ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பிரியாணி இலையெல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்ச பிரியாணி மசால். மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வரமல்லி எல்லாத்தையும் ட்ரையாக வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, மிளகாத்தூள், பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கடலெண்ணெய், புதினா மல்லி, நாலு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, அரிசி, சிக்கன் ஒன் கேஜி ஒரு ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. அடுப்பில் குக்கரை வச்சு குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கிறேன், கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிற வேண்டிய பொருட்களை சேர்க்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வணக்கணும். வெங்காயம் சீக்கிரமாக வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு பொன் பொன்னிறமாக வணங்குதோ அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வ வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வணங்கிக்கிட்டோம். நல்லா மசியணும் தக்காளி.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் பச்சை மிளகா போட மறந்துட்டேன். பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாலு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அந்த பச்சை வாடை போகணும், போய் வணக்கிக்கலாம். வ வணங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு, பச்சை வாடை போய் வணங்கிருச்சு. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ கடை தயிர் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது மில்லி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வணக்கிடுங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் வணக்கிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதே நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மசாலாவையும் போட்டு இப்போ நான் ஒரு கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மசாலா எல்லாம் சிக்கனில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வணக்கியாச்சு. இப்போ புதினா மல்லி இதோட போட்டுக்கலாம். போட்டு போங்க. இதிலேயே தேவையான அளவு உப்பு போட்டு வணக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் போட்டதுக்கப்புறம் இப்போ தண்ணி ஊற்றி சிக்கன் வேறு இந்த கப்புக்கு ஒரு கப் அரிசி, ரெண்டு கப் ஊற்றணும். சாப்பாடு ரைஸ் தான் எடுங்க. உங்கள் பிரியாணி ரைஸ் சேசிமானாலும் எடுங்க. நான் இதுக்கு ரெண்டு கப் ஒரு கப் தண்ணி ஊற்றி சிக்கனை வேக வச்சுக்கிறேன். ஒரு மணி நேரம் நல்லா இப்போ வெந்ததுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட் ஒன்று நேரம் சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கோம். இப்போ இன்னொரு கப் தண்ணி பேலன்ஸ் இருக்குது, அதையும் ஊற்றிக்கலாம்.
இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாவது கப் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். கொதி வர ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ அரிசி அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை சேர்த்த உடனே கிண்டி விட்டுக்கோங்க. அரிசியும் அந்த தண்ணியும் ஒரு சேர வந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒரு சேர வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு நல்லா சமப்படுத்திக்கிட்டு குக்கரை மூடி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தம் போட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.